மகாபாரதத்தின் ஆன்மீக மையப்பகுதியாக விளங்குவது பகவத்கீதை. அதை நான் முழுமையாக போதிக்கப் போகிறேன். Aanmeega Tamizha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னை பின் தொடருங்கள். நான் சொல்லும் கீதையை தொடர்ந்து செவிமடுத்தால் அதன் அர்த்தம் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். பகவத்கீதையை அர்ஜுனனின் மனக்குழப்பத்திற்கு சொன்னது என்று மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது. அது நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் தொடர்புடையது. வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் சோதனைகளில் ஒரு தெளிவான முடிவை எடுக்க இது வழிகாட்டும். என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருப்பவர்கள், எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள், பல்வேறு விதமான கவலையில் இருக்கும் அனைவரும் நான் சொல்லும் உபதேசம் உங்களுக்கு பயன் தரும். நான் சொல்லும் ஒவ்வொரு உபதேசமும் உங்கள் மனதில் ஆழமாக பதிய வையுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான விடையையும் ஒரு புதிய வழிகாட்டலும் அமையும். அத்தியாயம் 1. மனக்குழப்பம். அர்ஜுனன் குருசேத்திர போரில் முதல் நாளில், கேசவா, என் தேரை இரு படைகளுக்கிடையில் நிறுத்துங்கள். யாருக்கு எதிராக போரிடப் போகிறேன் என்பதை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று அர்ஜுனன் சொன்னான். நானும் தேரை முன்னே கொண்டு வந்து நிறுத்தினேன். அர்ஜுனன் அகன்ற கண்களால் சுற்றிலும் பார்க்கிறான். பீஷ்மர், துரோணர், சகோதரர்கள், மாமா, நண்பர்கள் எல்லோரும் எதிரில் நிற்கிறார்கள். அவர்கள் என் பாட்டனார், என் ஆசான், என் உறவினர்கள். இவர்களுக்கு எதிராக நான் எப்படி அம்பு எய்ய முடியும்? அரசாட்சிக்காக நான் என் சொந்த குடும்பத்தையே அழிக்க வேண்டுமா? இல்லை கண்ணா, நான் போரிட மாட்டேன். இந்த யுத்தம் எங்களுக்கு எந்த நன்மையையும் தராது. வெற்றி பெற்றாலும் நாங்கள் இழப்பதே அதிகம். குலம் அழிந்தால் தர்மம் அழியும், அதர்மம் பெருகும். அதர்மம் பெருகினால் பெண்கள் கெடுவார்கள், வர்ண சங்காரம் உண்டாகும். இது எங்கள் முன்னோர்களை நரகத்திற்கு தள்ளிவிடும். அர்ஜுனன் வில்லை கீழே போட்டு விடுகிறான். கண்ணீர் மல்க சோகத்தில், நான் சத்திரியன், போர் புரிவது என் கடமை என்று தெரியும். ஆனால் இந்த போரில் வெற்றி பெற்றாலும் என்னிடம் எதுவும் எஞ்சாது. சகோதரர்கள், நண்பர்கள், நேசித்தவர்கள் அனைவரும் எதிரிலேயே நிற்கிறார்கள்.
எனக்கு பதவி வேண்டாம், செல்வம் வேண்டாம், இன்பம் வேண்டாம். நான் காட்டுக்கு சென்று துறவியாக வாழ விரும்புகிறேன் என்று சொன்னான். அர்ஜுனன் மனம் குழம்பி போய் என்னிடம் கேட்டான், தர்மம் என்றால் என்ன? கடமை என்றால் என்ன? வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இக்கேள்விகளுக்கு பதில் கூறுங்கள் கேசவா என்றான். அர்ஜுனா, இப்பொழுது உனக்கு ஏன் இந்த மோகம் வந்தது? இது வீரருக்கேற்றது அல்ல. இதனால் உனக்கு சொர்க்கம் கிடைக்காது. ஆனால் அவமானம் மட்டும் வரும். ஆண்மையற்றவனாக இருக்காதே. உன் பலவீனத்தை விட்டு எழுந்து நில். அர்ஜுனன் குழப்பத்துடன், கண்ணா, நான் எப்படி பீஷ்மருக்கும் துரோணருக்கும் எதிராக போரிடுவேன்? அவர்கள் என் குருவும் என் வணக்கத்திற்குரியவர்களும். அவர்களை கொல்வதை விட பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். அர்ஜுனா, நீ இறப்பதற்கே தகுதி இல்லாதவர்களை பற்றி வருந்துகிறாய். முனிவரைப் போல பேசுகிறாய். ஆனால் உண்மையை அறியவில்லை. நான் இப்போது இருப்பது போலவே முன்பும் இருந்தேன், பின்னரும் இருப்பேன். அதேபோல் நீயும் இந்த அரசர்களும் எல்லோரும். உயிர் உடல் மாறினாலும் ஆத்மா மாறுவதில்லை. உடல் இளமை, வாலிபம், முதுமை ஆகிய நிலைகளை சந்திக்கும். அதே போல அது அழிந்த பின் புதிய உடலை அடையும். ஆனால் ஆத்மா அழியாது. அதை வாளால் வெட்ட முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்த முடியாது. ஆத்மாவை அழிக்கவே முடியாது. பார்த்தா என்னிடம் கேட்டான், அவர்களை நான் கொன்றால் அது பாவம் அல்லவா? அர்ஜுனா, உண்மையில் யாரும் யாரையும் கொல்வதில்லை, யாரும் கொல்லப்படுவதும் இல்லை. இது வெறும் தோற்றம் மட்டுமே. ஆத்மா அழியாதது. நீ செய்ய வேண்டியது உன் கடமை. பலனை பற்றி கவலைப்படாதே. உனக்கு உரிமை உன் செயலில்தான், பலனில் இல்லை. பலனை நாடாமல் எப்படி செயல் புரிவது? சமநிலையே யோகம். அர்ஜுனா, வெற்றியிலும் தோல்வியிலும் சமமாக இரு. இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் இவை அனைத்தையும் சமமாக கருதி செயல்புரி. அப்படி செய்தால் எந்த பாவமும் உன்னை தொட்டுவிடாது. ஒரு ஞானி எப்படி இருப்பான் தெரியுமா? அவனுக்கு ஆசைகள் எதுவும் இல்லை. இன்பத்திலும் துன்பத்திலும் சமமாக இருப்பான். பற்று அற்றவனாக, அச்சமற்றவனாக, கோபமற்றவனாக வாழ்வான். அவனே உண்மையான ஞானி. அர்ஜுனா, நீ சத்திரியன். உனது தர்மம் போர் புரிவதுதான். இந்த போர் உனக்கு தானாகவே வந்துவிட்டது. இது சொர்க்கத்தின் வாசலை திறக்கும் வாய்ப்பு. அர்ஜுனன் இன்னும் குழப்பத்துடன் என்னிடம், கண்ணா, வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் எனக்கு துன்பமே ஏற்படும் அல்லவா என்றான். அர்ஜுனா, வெற்றி தோல்வி என்பவை மனிதனின் கற்பனைகள். நீ யார் என்பதை உணர்ந்தால் எந்த செயலுமே உன்னை பாதிக்காது. எனவே உன் கடமையைச் செய், அதுவே போதும். இவ்வாறு இந்த அத்தியாயத்தில் நான் சொன்னது ஆத்மாவின் அழியாத தன்மையை விளக்கினேன். கடமையைச் செய், பலனை பற்றி கவலைப்படாதே என்ற மகத்தான உபதேசத்தை அர்ஜுனனுக்கு அளித்தேன்.
Aanmeega Tamizha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னை பின்தொடருங்கள்.